Sky Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாமே நட்சத்திரம் நிகழ்ச்சியில ஒரு பிரபலம் ஒருத்தவங்களை தான் பார்க்க போறோம். காவல்துறையில கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக உயர் பதவிகளில் வகித்தவர், தன்னம்பிக்கை பேச்சாளர், திருக்குறள் பிரியர். இது மட்டும் கிடையாது, மாணவர்களை அப்படியே உயர்த்தி கொண்டு வரணும் அப்படின்றதுல மிகுந்த அக்கறை படைத்தவராக, சிறந்த எழுத்தாளராக, தன்னிலை உயர்த்து என்னும் நூலின் மூலமாக பிறர் நிலையை உயர்த்தியவர். இவரை பார்க்க போறோம். சிவன்ல பாதியா சக்தி இருப்பாங்க இல்லையா, அவரது மனைவியையும் பார்க்க போறோம். ஆமாங்க, உயர் திரு டாக்டர் திருநாவுக்கரசு ஐபிஎஸ் அவர்களை தான் இன்னைக்கு சந்திக்க போறோம். மற்றும் அவர்களது மனைவி, அன்பான மனைவி, இருவரையும் சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி
உங்களுக்கும் Sky Tamil நேயர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்? ஆக்சுவலி இன்னைக்கு சொல்லி கூப்பிட்டாங்க, நீங்க தான் இன்டர்வியூ பண்ண போறீங்க ஒரு ஆங்கர் அப்படின்னு. இங்க வந்து ஒரு ஒன் மினிட்லயே எனக்கு தெரிஞ்சிச்சு இன்னொரு ஒரு சிறந்த தமிழ் ஆங்கர் இங்க இருக்காங்க அப்படின்னு. நான் சொல்ல அந்த ஒரு வார்த்தையும் மக்களே அப்படியே டப்புன்னு புடிச்சு ஸ்கை தமிழ்னு சொல்றதா இருக்கட்டும், அப்படி இப்படி பட்டாசு மாதிரி நெருப்பு மாதிரி புடிச்சிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இன்டர்வியூ இன்னைக்கு செமையா இருக்க போது, அதுவும் குழந்தைகளுக்கான சிறப்பான ஒரு நேர்காணலாக இருக்க போது. தொடர்ந்து பாத்துக்கிட்டே இருங்க. மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க. வணக்கம். Sky Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்கள்.
நன்றி மேம். எப்படி இருக்கு எங்களுடைய QATAR மக்களினுடைய அன்பும் கத்தாரும் எப்படி இருக்கு?
ஆஹ் ரொம்ப நெகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்கள் தான் எங்களுக்கு நிறைய கிடைச்சிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா நாங்க இங்க வர்றப்ப இவ்ளோ ப்ரோக்ராம்ஸ் அட்டன் பண்ணுவோம்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா இங்க ஒரு ப்ரோக்ராம்காக தான் வந்தோம், ஒரு நிகழ்வுக்காக வந்தோம். ஆனா அதை தொடர்ந்து இங்க இருக்க மக்களுடைய அன்பால நிறைய நிகழ்வுகளை நாங்க பங்கேற்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்தது. அது எங்களுக்குமே ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான தருணமாக இருந்தது. இத்தனை பேர் வந்து கடல் கடந்து வந்து தமிழுக்காக இத்தனை பேர் இங்க உழைக்கிறீங்க, அதை வளர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உண்மையிலே மிகப்பெரிய பெருமையான ஒரு விஷயம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு தான் வாழ்த்துக்களை சொல்லணும் நாங்க.
Thank you so much ma'am. But இந்த மாதிரி ஒரு அழகான எண்ணம் படைத்த, மனம் படைத்த, அதுவும் எவ்வளவு ஒரு உயர் பதவியில இருந்தும் பணிவான ஒரு நபரை வந்து எங்களுடைய கத்தாருக்கு அழைத்து வந்தமைக்காக நாங்க தான் நன்றி சொல்லணும். சார், ஒரு ஐபிஎஸ் பதவி இவ்வளோ ஒரு ஹெக்டிக்கா ஜாப் வந்து எப்பவும் பிஸியாவே இருந்துட்டு இருக்கும் இல்லையா? இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, அப்படியே காலச்சக்கரம் ஒண்ணுல பின்னோக்கி போயிடுவோம். பின்னோக்கி போயிட்டு நாங்கெல்லாம் வந்து ஸ்கூல் படிக்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு பக்கத்து வீட்டுல மாங்காய் பறிச்சு சாப்பிடலாமா, இல்ல கோழி குண்டு விளையாடலாமா, இந்த மாதிரி எல்லாம் தான் யோசிச்சிருக்கோம். நீங்க மட்டும் பீர்பால் கதைகள்லாம் படிச்சுட்டு போய் அங்க சில வேலைகள்லாம் பாத்திருக்கீங்க ஸ்கூல்ல. என்ன பண்ணீங்க நீங்க? எங்களுக்கு சொல்லுங்க இப்ப உங்களுடைய பள்ளி பருவ நிகழ்வெல்லாம்.
எனக்கு நீங்க சொன்ன உடனே திரும்பி அந்த பழசு ஞாபகத்துக்கு வருது. நம்ம ஸ்கூல்ல படிக்கும் பொழுது இந்த பீர்பால் கதைகள்ல ஒன்று இருக்கும். யூஸ்வலா என்னுடைய ஒரு ஹேபிட் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
யூஸ்வலாக ஆசிரியருடைய வேலை என்னவா இருக்கும்னா, ஒரு பாடத்தை நடத்துவாங்க, நடத்திட்டு ஒரு கேள்வி கேட்பாங்க. ஏன்னா அந்த பாடம் நமக்கு புதுசாக தானே இருக்கும். ஸோ அதனால நம்மளுக்கு அது தெரியாது. ஸோ தெரியாமலே தான் உட்காந்து கேட்டுகிட்டே இருப்போம். எனக்கு எப்பவுமே ஒரு சின்ன ஒரு ஆசை என்ன இருக்கும்னா, என்ன நடத்த போறாங்கன்றதை ஒரு முறை சும்மா படிச்சு பார்க்கணும்னு ஒரு ஆசைப்படுவேன் நான். அப்படி ஒரு முறை நடந்த நிகழ்வு தான் இந்த பீர்பால் கதைகள்ல. பீர்பால் வந்து இங்க நம்ம அக்பருடைய அரசவையில வந்து பீர்பால் ரொம்ப ஒரு திறமையானவர் அப்படின்றனால அக்பர் ஒரு நாள் ஒரு கேள்வி கேட்பார். ஒரு சின்ன கோடை போட்டுட்டு, இந்த கோட்டை அழிக்காம உங்களால இந்த கோட்டை சிறுசாக்க முடியுமா அப்படின்னு கேட்பார். ஸோ இந்த கதை வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது. ஸோ ஆசிரியர் பாடம் நடத்துறாரு. நான் முத நாளே லைட்டாக அதை படிச்சு வச்சிட்டேன் நான். ஸோ அப்போ இந்த கோட்டையை பார்த்து முடிச்சுன்னு எனக்கு ஒரு ஈஸியாக இருக்குது அதில். அப்போ உடனே மறுநாள் எல்லாரும் ஆசிரியர் வந்து கேள்வி கேட்குறாரு, இப்படி ஒரு கேள்வி கேட்டால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, ஐ பக்கத்தில் ஒரு பெரிய கோடை போட்டுட்டு இப்போ ஒரு
நல்ல பையன் பேர் வாங்கிட்டேன்.
ஸோ அப்படி அதாவது இப்போ சொல்கிறாங்க எல்லாரும், நீங்கள் எந்த ஒரு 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 மேனேஜ்மெண்ட்ல சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு டிஸ்கஷனுக்கு ஒருத்தவங்க கூப்பிடுறீங்க, எல்லாருமே அப்படியே டிஸ்கஷன் வந்து உட்காருவாங்க இல்லைங்களா? எதுக்கு வர்றாங்கன்னு யாருக்கு தெரியும்? தெரியாது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எந்த டிஸ்கஷனுக்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னாடியே அந்த ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்துருங்க, உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட்.
ஆ.
அப்போ வரப்போ அவங்க கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக வருவாங்க,
ஸோ நுழையும் பொழுதே அதற்கான தயாரிப்பும் அது என்ன பண்ணலான்ற யோசனையும் சிந்தனையோட உள்ள வரும்பொழுது அது இன்னும் சிறப்பாகவே நடக்கும்.
சிறப்பாக இருக்கும். ஈவன் டீச்சிங்லேயும் சொல்கிறாங்க, டீச்சர்ஸ்கிட்ட சொல்லும் பொழுதேவும் நீங்கள் நாளைக்கு என்ன சப்ஜெக்ட் நடத்த போகிறோன்றதை குழந்தைகளுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்கிரிப்ட் கொடுத்துருங்க, அவங்க ரீட் பண்ணிட்டு வரட்டும்.
ஆ.
முடிச்ச பின்னால என்ன இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் அதை கற்றுக்க போகிறோன்னு அவங்க நினைக்கிறாங்களோ அதை சொல்லணும்னு சொல்கிறாங்க.
அது வந்து
ஸோ அதனால் இந்த அதாவது கொஞ்சம் ரீட் பண்ணுறது, ஒரு கொஞ்சம் அட்வான்ஸாக ரீட் பண்ணுறதுன்றது வந்து எவ்வளோ பெரிய நன்மைகள் கொடுக்குது.
அதனால ஒரு மேஜிக் மேன் மாதிரி ஸ்கூல்ல வந்து பெரிய கோடெல்லாம் போட்டு, ஐயோ இந்த பையனுக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்குன்னா அப்ப ஸ்டூடெண்ட்ஸ் மத்தவங்க எல்லாரும் ஆச்சரியமா பார்த்திருப்பாங்க, ஐயோ எப்படி எப்படிப்பா எப்படிப்பா அப்படின்னு.
உண்மை உண்மையிலேங்க.
அது அடுத்தடுத்து உங்களுக்கு ஆர்வத்தை அப்படியே தூண்டிடுச்சா படிக்கிறதுக்கு எப்படி சார்?
கட்டாயம். இப்போ எப்படின்னா, நீங்கள் இப்போ ஸ்கூலில் வந்து எல்லாத்தையும் டீச்சர்ஸ் இன்னொரு கேள்வி கேட்பாங்க, நீ படிச்ச என்ன ஆக போகிற அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும்.
கண்டிப்பா.
நீங்கள் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் போனாலும் முதல் எடுத்தோடனே அதை டீச்சர் கேட்பாங்க, செவன்த்தில் இருந்தாலும் ஃபஸ்ட்டு போனால் அதான் கேள்வி கேட்பாங்க. அப்போ எனக்கு என்ன மனசில் ஒரு ஆசை தோணும்னா, எல்லாரும் சொல்கிறத விட பெருசாக சொல்லிடணும் அப்படின்னு ஒரு மனசில் எண்ணம். அப்போ தான் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்றத ஒரு பெரிய ஒரு தாட்டை நான் சொல்லிட்டு இருப்பேன் நான். ஸோ அது காலப்போக்கில் அந்த டயத்தில் எங்களுக்கு இருந்த முயற்சிகள்லையும் அந்த எங்களுடைய உழைப்புலையும் I got I P S.
நிச்சயமாக அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி அன்னைக்கு நம்ம கனவு கண் கண்ட கனவு தான் இன்னைக்கு நினைவாகி இன்னைக்கு துணை பெரிய ஒரு ஜாம்பவானாக அமர்ந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி ஐயா. இப்ப வந்து மேம் கிட்ட தான் அடுத்த கொஸ்டின் கேட்க போறோம்.
அவங்கள நிறைய கேள்வி கேளுங்க நீங்கள்.
எவ்வளோ பிஸியா எவ்வளோ பிஸியா சார் ஓடிட்டே இருக்கிறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் ச்சே, இந்த ஒரு இடத்துக்கு கூட இவங்க வரலையே அப்படின்னு நீங்க வருத்தப்பட்ட தருணங்களோ எதுமா அது மாதிரி எதுவும் இருக்குதா?
நிறைய இருக்குங்க. ஒண்ணும் அது உங்களுக்கு ஷோ பத்தாது, அது நிறைய இருக்கு. அது ஒண்ணுல இல்ல, நிறைய இருக்கு.
ஈவன் அவங்க என் பசங்க கன் நான் கன்சீவ் வந்து டெலிவரிக்கு போறப்ப கூட அவர் வந்து அவர் தெரியும் அடுத்த நாள் எனக்கு சிசேரியன் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஸோ ஆனா அவர்கிட்ட வாங்க அப்படின்னா இல்ல இல்ல நீ ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆனாதான் நான் வருவேன்னு சொல்லிடுவாரு. ஸோ அந்த முதல் நாளோ இல்ல வேற ஏதாவது இம்பார்ட்டன்டான விஷயங்களுக்கு கூட வந்ததில்லை. ஈவன் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் பையன் வந்து ஒரு ரெண்டு வயசு ரெண்டே கால் வயசு இருக்கும். ரெண்டாவது குழந்தைக்கு நான் கன்சீவா இருந்தேன். அப்போ வந்து ஸ்கேனுக்கு கூட்டு போகணுங்களா, ஸ்கேனுக்கு கூட்டு போறதுக்கு நான் இவர்கிட்ட சொல்றேன், எனக்கு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க நீங்க வந்துருங்க அப்படின்னு. இவரு இல்ல இல்ல என்னால வர முடியாது, நான் வேணா டிரைவர் கூட பையனை பாத்துக்கிறதுக்காக ஒருத்தர் கூட அனுப்புறேன் அப்படின்னாரு. சரி வேற வழி இல்ல, அவங்க சொல்லிட்டோம் நம்ம அது எனக்கு அது டேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால செக்அப் போனேன். போன இடத்துல பாத்தீங்கன்னா என் பையன் வேற யார்கிட்டயுமே போக மாட்டான். ஒண்ணு என்னோட அம்மா அப்பா இல்லைன்னா என்கிட்ட இருப்பான். இவர்கிட்ட கூட அதிகமா அவங்க, ஏன்னா அவர் ஃபுல்லும் வேலையில இருந்தாரு. சோ நான் அவனை கூப்பிட்டு தைரியமா போயிட்டேன். ஆனா அங்க போன அவன் ஒரே அழுக. எனக்கு வயிறும் நல்லா ரொம்ப பெருசா இருந்தது. இவன் கீழே இறங்கவே மாட்டேன்ட்டான். சோ இவனை நான் நான் தூக்கி வச்சுட்டு வயித்துல ஒரு குழந்தை, அங்க இருக்கவங்க எல்லாம் சென்னையில தான் இத்தனைக்கும் ரொம்ப என்ன ஒரு பரிதாபமா பாக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
அவர் கன்மேன் குழந்தைய கூட்டு போயிட்டு வெளியே நான் கூட்டு போறேன் கூட வந்த போலீஸ் சொல்றாரு, இல்ல அவன் போகவே மாட்டேன்ட்டான். திரும்ப என்னை செக்கப் கூட விட மாட்டேன்ட்டான். அந்த டாக்டர் ரொம்ப புடிச்சு திட்டிட்டாங்க, ஏம்மா இவ்ளோ நிறமாசமா இருக்கீங்க, ஒரு குழந்தைய கூப்பிட்டுட்டு உங்களை செக்கப் நான் எப்படி போயிடல மேடம், அவர் மீட்டிங்ல இருக்காரு. என்ன மீட்டிங் உங்களுக்கு குழந்தைங்களை பாக்குறத விட்டுட்டு நான் அவங்க திட்டு அப்புறம் அழுதுட்டே என்னன்னா செக்கப் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்தேன். சோ அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. இது எனக்கு லைஃப்ல மறக்கவே முடியாது.
சூப்பர், பரவாயில்ல. இத்தனை தியாகங்கள் தான் வந்து அவங்களுடைய பதவிக்கான உயர்வுக்கும் மக்கள் நலனுக்குமான காரணமாக இருந்திருக்கு. அதையும் இப்ப நீங்க சிரிச்சுட்டே சொல்றீங்க பாத்தீங்களா? சூப்பர்.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.